நாங்கள் இந்த நாளிலே உங்களிடத்தில் வந்திருப்பது ஏதோ வேடிக்கை காட்டுவதற்காக அல்ல, ஏதோ உங்களுக்கு முன்பதாக சில காமெடிகளை செய்து ஏதோ நாடகங்களை நடித்து நீங்கள் பார்த்துவிட்டு ரசித்து போவதற்காக அல்ல.
கொஞ்சம் இருக்கு. ஏறி அடிக்கிட்டேன். அதுதான். ஏய்.
ஒரு மெய்யான கடவுளை குறித்து உங்களிடத்தில் நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம். என் அன்பு ஜனங்களே, இந்த உலகம் உண்டாக்கப்பட்ட பொழுது கடவுளானவர் இரண்டே பேர் இந்த பூமியில உண்டாக்கினார். ஒருவன் பெயர் ஆதாம், ஒருவன் பெயர் ஏவாள். இது எல்லா ஜனங்களுக்கும் உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். இந்த இரண்டு ஜனங்கள் கடவுளுடைய வார்த்தையை மீறி பாவம் செய்ததினாலே இந்த உலகம் முழுவதும் பாவமாக மாறிவிட்டது. பாவமாக மாறின இந்த உலகத்திலே பிறக்கிற எல்லா ஜனங்களும் பாவத்தை மாத்திரமே செய்து கொண்டிருந்தார்கள். இந்த பாவம் செய்கிற ஜனங்கள் எல்லோரும் தனது அளவிற்கு மிஞ்சி பாவம் செய்ததினாலே கடவுளுக்கு இந்த மனிதன் மீது மிகவும் கோபம் உண்டது. கோபம் உண்டதினாலே இந்த உலகத்தை கடவுள் நீரினாலே அழிக்கப் போகிறேன் என்று நோவா என்கிற ஒரு மனிதனிடத்திலே சொன்னார். அந்த நோவா என்கிற மனிதன் எல்லா ஜனங்களுக்கும் எங்களைப் போலவே ஊர் ஊராக தெரு தெருவாக சென்று, கடவுள் மனிதன் பாவம் செய்வதனாலே கோபமா இருக்கிறார், நீங்கள் எல்லோரும் உங்க பாவத்தை விட்டு திரும்புங்கள், நீங்கள் குடித்து வெறித்திருக்காதீர்கள், விபச்சாரம் செய்யாதிருங்கள், திருடாதிருங்கள், பொய் சொல்லாதிருங்கள், காம விகாரம் கொள்ளாதிருங்கள், மற்றவர்கள் மீது பொறாமை கொள்ளாதிருங்கள், களவு செய்யாதிருங்கள், இப்படியெல்லாம் கடவுள் உங்களுக்கு மீது சொல்ல சொல்லுகிறார். நீங்கள் தொடர்ச்சியாக இப்படியே செய்வீர்களானால் இந்த கடவுள் இந்த உலகத்தை அழித்து விடுவார் என்று அவன் அந்த ஜனங்களிடத்துல போய் சொன்னாள். ஆனால் ஜனங்கள் யாரும் அவருடைய வார்த்தையை கேட்கவில்லை. கடவுள் சொன்னார், நீ ஒரு பெரிய கப்பலை உண்டாக்கு, அந்த கப்பலிலே இந்த உலகத்திலே நான் எல்லாரையும் அழிக்கப் போகிறேன், நீயும் உன் குடும்பத்தார் மட்டும் காக்கப்பட போகிறீர்கள், நீங்கள் எல்லோரும் அந்த கப்பலை செய்து அதிலே போய் ஏறிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஜனங்களிடத்துல போய் அவர் சொல்லும் பொழுது ஜனங்களும் சிரித்தார்கள். இவன் ஒரு பைத்தியக்காரன், இத்தனை பெரிய உலகத்தை யாராவது அழிக்க முடியுமா? இவ்வளவு பெரிய உலகத்தை நீரினால யாராவது மூழ்கடிக்க விட முடியுமா என்று ஜனங்கள் எல்லாரும் அவனை பார்த்து சிரித்தார்கள். ஆனாலும் எல்லா ஜனங்களும் அவனை கேலி பண்ணின போதும் அவன் கடவுளுடைய வார்த்தையை நம்பி அந்த பெரிய கப்பலை கட்டினான். கப்பலை கட்டி கடவுள் சொன்ன அந்த நேரம் வந்தது. பூமியினுடைய எல்லா கதவுகளும் திறந்தது. பூமி முழுவதும் மழையும் வெள்ளமும் வந்தது. உலகம் முழுவதும் தண்ணீரால் மூழ்கி போனது. நான் சொல்வது கதை அல்ல, இது நிஜம். ஏனென்றால் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள், அந்த உலகம் முழுவதுமாய் மூழ்கின பொழுது ஒரு கப்பலை உண்டு பண்ணி ஒரு குடும்பம் ஏறினதே, அந்த பெரிய கப்பல் அரராத் என்கிற ஒரு பெரிய மலையின் மீது போய் நின்றது. அந்த மலை இன்றும் இந்த உலகத்தில் இருக்கிறது. அந்த கப்பல் போய் நின்ற அந்த அரராத் மலையை இன்றைக்கும் நீங்கள் கூகுளில் யூடியூப்ல போனால் பார்க்கலாம். அந்த கப்பலின் மீது நின்ற பொழுது
அந்த எட்டு பேர் காக்கப்பட்டார்கள். அந்த எட்டு பேர் மூலமாக தான்.
அதன் மூலமாகத்தான் மீதம் இருக்கிற உலக எல்லாரும் பெருகினார்கள்.
ஆள் பேரா?
நாமெல்லாம் கூட அப்படிதான் பெருகி வந்திருக்கிறோம்.
டி
அதே கடவுள் மீண்டுமாய் சொன்னார், மீண்டுமாய் உலகத்திலே பாவம் பெருகுகிறது.
தாத்தா.
நான் ஜனங்களை இந்த முறை தண்ணீரால் அழிக்கப் போவதில்லை. மாறாக ஒரு மனிதன் நல்ல ஒரு உத்தமமான பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக அந்த கடவுளே மனித ரூபம் எடுத்து இயேசு என்கிற பெயரிலே இந்த பூமிக்கு வந்தார். இந்த பூமிக்கு இறங்கி வந்து ஒரு பரிசுத்தமுள்ள பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கையை இந்த பூமியிலே மனிதர்களுக்கு வாழ்ந்து காண்பித்தார். அந்த தெய்வத்தின் பெயர்தான் இயேசு. இதுவும் கதை அல்ல, இது வரலாறு. இந்த இயேசு கிறிஸ்து எந்த தவறுமே செய்யாதவர். ஆனால் பூமியில் உள்ள எல்லா ஜனங்களும் தவறு செய்தார்கள்.
அடியுடா.
நாம் இப்பொழுது கோவில்களிலே போயிட்டு கோழிகளையும் ஆடுகளையும் மாடுகளையும் பலி கொடுக்கிறோமே, எதற்காக? நம்முடைய பாவம் எல்லாம் இது கோழி ஏற்றுக்கொள்ளும், இந்த ஆடு ஏற்றுக்கொள்ளும், இந்த மாடு ஏற்றுக்கொள்ளும், என் பாவத்தை அது ஏற்றுக்கொள்ளும், அதை பலி கொடுத்தால் என் பாவம் நீங்கும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், கோழியோ மாடோ ஆடோ எந்த பறவையோ நம்முடைய பாவத்தை நீக்க முடியாது. காரணம், இந்த உலகத்திலே எல்லா மனிதனுடைய பாவங்களையும் கடவுளாகிய இயேசு கிறிஸ்து தன் மீது ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக ஒரே ஒரு முறை பலியானார். பலியாகி தமது ரத்தத்தை முழுவதுமாக சிந்தினார். அவர் மரித்தார். இயேசு கிறிஸ்து கடவுள் மனிதனாக பிறக்க போகிறார் என்று அவர் பிறப்பதற்கு நான்காயிரம் வருடங்களுக்கு முன்பதாகவே தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டது. எழுதப்பட்ட புத்தகம் தான் பைபிள். எங்கள் கைகளில் இருக்கிற இந்த வேதாகம பைபிளானது ஏதோ கதை புஸ்தகம் அல்ல, இது ஒரு வரலாற்று புத்தகம். நாசா விஞ்ஞானிகள் இப்பொழுது சொல்லுகிறார்கள், இந்த பைபிள் தான் உண்மையான உலகத்தினுடைய கடவுளால் எழுதப்பட்ட புத்தகம், இதை நாங்கள் ஒத்துக்கொள்ளுகிறோம் என்று இப்பொழுது இருக்கிற நாசா விஞ்ஞானிகள் ஒத்துக்கொள்ளுகிறார்கள். காரணம், பைபிளில் சொல்லப்பட்ட எல்லா காரியங்களும் அப்படியே இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது, ஒன்று கூட மாறவில்லை. கடவுள் பிறப்பார் என்று, மனிதனாக பிறப்பார் என்று நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்டது. சொல்லப்பட்டது போலவே கடவுள் மனிதனாக இந்த பூமியில பிறந்தார். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவார்கள் என்று அவர் பிறப்பதற்கு முன்பதாகவே நான் முன்பு சொல்லப்பட்டது. அதே போலவே அவருக்கு இயேசு என்று பெயர் வைத்தார்கள். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின அந்த கடவுள் நம்மளோடு கூட பூமியில வந்து மனிதனாக வாழ்ந்தார். ஏன் வாழ்ந்தார்? மனிதர்கள் பாவம் செய்தார்கள். ஆனால் பாவத்திலிருந்து அவர்களை விடுவிப்பதற்கு யாருமே இல்லை, எந்த மனிதனும் இல்லை. ஆகவே கடவுளாகிய நானே மனித ரூபம் எடுத்து அவர்களுக்காக போய் என் உயிரை கொடுத்து அவர்களை பாவத்திலிருந்து மீட்கப் போகிறேன் என்று சொல்லி இந்த பூமியில இறங்கி வந்தார். இந்த பூமியில இறங்கி வந்து நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே அவர் ஆணியடித்து தொங்கவிடப்பட்டார். ஏன் அவர் ஆணியடித்து தொங்கவிடப்பட வேண்டும்? ஒரு கடவுள் நினைத்திருந்தால் ஒரு நொடி பொழுதிலே பாவம் செய்கிற மனிதனை அழித்துவிட்டு புதிய மனிதனை உண்டாக்கி இருக்கலாமே. ஆனால் கடவுள் சொன்னார், இல்லை இல்லை, மனிதன் தன் பாவத்தை உணர வேண்டும், அவன் பாவத்திலிருந்து விடுபட விடுபட வேண்டும், அவன் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஒரு நல்ல கடவுளால் மாத்திரம்தான் நினைக்க முடியும்.
ஏ குரா குரா அடி.
அந்த நல்ல கடவுள் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து மனிதர்களுக்காக ஜீவனை கொடுக்கும்படி இறங்கி வந்து கல்வாரி என்கிற கொல்கதா மலையிலே தன் சிலுவையினால் அறையப்பட்டு அவர் உயிரை கொடுத்தார். அந்த மலை இன்று வரைக்கும் பூமியில இருக்கிறது. இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு கல்லறை மட்டும் தான் திறக்கப்பட்டிருக்கிறது. அது இயேசு கிறிஸ்துவுடைய கல்லறை. காரணம், அவர் தெய்வமாக இருந்தபடினாலே அவர் மரித்து மூன்றாவது நாள் உயிரோட எழுந்தார். அவர் உயிரோடு எழுந்ததினாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆகிறது. இன்னமும் அவருடைய கல்லறை திறக்கப்பட்ட நிலையிலேயே எருசலேம் என்கிற இஸ்ரவேல் தேசத்திலே இன்னும் அப்படியே இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் இதை யூடியூப்ல பார்க்கலாம், நீங்கள் உங்களுடைய கூகுளில் போய் பார்க்கலாம்.
டேய், கருப்பு கலர் சட்டை போட்டுக்கிறாருல, அப்படி போறாருல, ஆ,
ஏதோ இந்த ஜனங்கள் வேலை இல்லாமல் ஏதோ மதம் பரப்ப வந்திருக்கிறார்கள் என்று நினைக்காதீர்கள். எங்க இடத்துல வந்திருக்கிறவர்கள் சாதாரணமான ஆட்கள் கிடையாது.
அவர் பாஸ்டர், அவரு அவரும் பாஸ்டர் தான்.
நன்றாக படித்தவர்கள், டாக்டர்கள், ஆசிரியர்கள், பிசினஸ் மேன்கள் என்று தங்களுடைய வேலைகள் எல்லாவற்றையும் விட்டு வந்திருக்கிறார்கள்.
தெரியும்டா அவரு. அவங்ககிட்ட சொல்கிறேன். ஆ, இவனுக்கு யாருமே தெரியாது. அவனுக்கு ஒன்றும் தெரியாது அவனுக்கு. தமிழ் பீஸ்.
காரணம் என்ன? ஜனங்கள் எல்லோரும் இயேசுவை அறியாமல் பாவத்தில் இருக்கிறார்களே, இந்த ஜனங்களை விடுவிப்பார் யாருமே இல்லை என்று அவர்கள் இருதயத்தில் எண்ணம் கொண்டதினாலே இதோ இந்த பெருங்களத்தூர் பகுதிக்கு அந்த அன்பின் இயேசுவை குறித்து சொல்லும்படி வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த இடத்துல சொல்வதனால் அவர்களுக்கு என்ன லாபம்?
த்ரீ டி சவுண்ட் ட்ராக்கிங்.
அவர்களுக்கு ஒரு லாபமும் இல்லை. கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் உண்டு. என்ன? நம்முடைய மரணத்திற்கு பின்பதாக இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது.
நீ போய் கூடா
நம்முடைய சரீரம் இந்த பூமியில செத்து மண்ணோடு மண்ணாக போகிவிடும். ஆனால் நம்முடைய ஆவி என்ற ஒன்று இருக்கிறது. அந்த ஆவிக்கு மரணம் இல்லை. அந்த ஆவி கடவுள் கொடுத்தார் என்றால் அவரிடத்திலே மிகவும் போக போகிறது, மீண்டும் போக போகிறது. இந்த ஆவி ஒன்று பாதாளத்துக்கு போக போகிறதா, அதாவது நரகத்திற்கு போக போகிறதா, இல்ல பரலோகத்திற்கு போக போகிறதா என்பதை முடிவு பண்ணக்கூடிய முடிவை கடவுள் நம்மிடத்தில் கொடுக்கிறார். என்னவென்று சொல்லி கொடுக்கிறார் என்றால், கடவுளாகிய நான் இயேசு என்கிற பெயரிலே பூமியிலே அவதரித்து மனிதர்கள் எல்லோருக்காகவும் அவர்கள் செய்த பாவங்களை நான் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக நான் மரித்தேன், மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தேன் என்று சொல்லப்பட்டது போல நிறைவேறினது போல மீண்டுமாய் இயேசு இந்த பூமிக்கு வரப்போகிறார் என்று அதே வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
குடா குடா குடா. வாங்க, அவங்க அவங்ககிட்ட கொடு, வாங்குவாங்க பாரு. அவங்க அவங்க வச்சுக்கோ. எனக்கு தெரிஞ்சவன் கிடையாதுண்ணா.
இதுவும் கதை இல்ல, நிஜம். காரணம், இயேசு கிறிஸ்து சொன்னார், உலகம் அழிகிற முடிவுக்கு உண்டாகிற காலத்திலே இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்கும்.
ஆய்
எப்படிப்பட்ட காரியங்கள்? ஜனங்கள் எல்லாரும் குடித்து வெறித்திருப்பார்கள், பாவம் செய்து கொண்டிருப்பார்கள், எல்லோரும் ஆணோடு ஆண், பெண்ணோடு பெண், இப்படி தவறான உறவுகளிலே இருப்பார்கள். உலகத்திலே பாவம் பெருகும். தகப்பனை தாய் கொண்டு போடுவ கொன்று போடுவாள், தகப்பனும் தாயும் பிள்ளைகளை வெறுப்பார்கள், கணவன் மனைவியை வெறுப்பார்கள் என்று இப்படிப்பட்ட கொடூரமான செயல்கள் கடைசி காலத்தில் நடக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். அதே போலவே இன்றைக்கு நீங்கள் செய்தித்தாள்களிலே வாசிக்கலாம், இந்த உலகத்திலே பாவம் பெருகிக் கொண்டிருக்கிறது, எல்லாருக்கும் அன்பு தணிந்து போகிறது, யாருக்குமே இரக்கமில்லை, தயவு இல்லை. இப்படி இருக்கிற பாவங்கள் இன்னும் அதிகமாய் பெருகும் பொழுது இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த உலகத்திலே வருவார். உலகத்திலே வரும் பொழுது இந்த முறை அவர் ஜனங்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்க வரப்போவதில்லை.
வாங்க குடு, வாங்கலன்னா
பாவத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி வரப்போகிறார். கடவுளுக்காக உண்மையோடு கூட பரிசுத்தமாக வாழ்ந்த ஜனங்களுக்கு பரலோகத்தை தர வரப்போகிறார். ஆகவே அன்பு பலே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் இருதயத்தை இயேசுவுக்கு தாருங்கள். இயேசுவே என்று சொன்னால் போதும், என் பாவத்தை மன்னியும் என்று சொன்னால் போதும், நாம் மலைகளுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, நாம் தீகளை மிதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாம் அலகு குத்த வேண்டிய அவசியம் இல்லை, நாம் தேர்களை இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று சொன்னால் போதும், இயேசுவே என் பாவத்தை மன்னியும், நீ மெய்யான தேவன் என்பதை நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன், என் பாவத்திலிருந்து என்னை விடுவியும் என்று சொல்லி நீங்கள் சொல்வீர்களானால் உங்கள் இருதயத்தில் இருக்கிற பாவத்தின் பாரத்தை, கட்டுகளை இயேசு கிறிஸ்து உங்களை விடுவித்து உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் அளிப்பார். அநேக ஜனங்கள் இன்றைக்கு குடி பழக்கத்திலேயும் போதை வஸ்துக்களிலேயும் இளைஞர் வாலிப பிராயத்திலேயே போதைகளால் ஜனங்கள் நிரம்பி இருக்கிறார்கள். இன்னும் காலங்கள் இப்படியே போகும் என்றால் நம்முடைய பிள்ளைகள் எல்லோரும் இப்படியே வாழ்வார்கள் என்றால் அவருடைய வாழ்க்கை அப்படியே அழிந்து பாதாளத்துக்கு சென்றுவிடும். ஆகவே பெரியோர்களே, சிறியோர்களே, வாலிபர்களே, நண்பர்களே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, இந்த நாளிலே நாங்கள் சொல்கின்ற நற்செய்தியை தயவு கூர்ந்து கேட்டு உங்கள் இருதயத்திலே சிந்தியுங்கள். நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறோம், பாவமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமே, இந்த பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்கு ஒரு தெய்வம் தான் உண்டு. அது இயேசு என்கிற தெய்வம். அந்த இயேசு என்கிற தெய்வத்தை நீங்கள் மனதார, ஐயா நான் உம்மை நம்புகிறேன், நீர் எங்களுக்காக இந்த பூமியில வந்து மரித்தீர், மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தீர், மீண்டும் வரப்போகிறீர் என்பதை நான் நம்புகிறேன் என்று சொல்லி உங்கள் இருதயத்தை நினைப்பீர்களானால் உங்கள் இருதயத்தை சந்தோஷத்தினால் நிரப்புவார் கடவுள்.
தேவ ஜனமே, இது இயேசுவின் சுவிசேஷத்தை தேசத்தின் எல்லை மட்டும் கொண்டு செல்கிற காலம் இது. இது நாம் சும்மா இருக்கிற காலம் அல்ல. அவருடைய சுவிசேஷம் எல்லை எங்கும் பரவி தேவனுக்காய் எழும்பி பிரகாசிக்கிற ஒரு கூட்டத்தை எழுப்புகிற காலம் இது. எழும்புவோம்.